தமிழ் உறவுகளே, வாங்க குளிக்கலாம். குளிக்கிற இடம் இதுதான் பாருங்கள். நம்ம தண்ணி போகிறது. நீங்கள் வந்து குளியல் அறைக்கு வாங்க அன்பு உறவுகளே, குளிங்க வாங்க, பிரமாதமாக குளிக்கலாம் வாங்க சொந்தங்களே, அருமை உறவுகளே, என் உடன்பிறப்புகளே, உயிரின் மேலாண்மைகளே. யார் யார் குளிக்கிறீங்க, இப்படி தண்ணியில் குளிக்கிறீங்கன்னு மட்டும் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கிராமத்து குளியல் சாதாரண குளியல் நினச்சிடாதீங்க அன்பு சொந்தங்களே. என் உயிரின் மேலே ரத்தத்தை ரத்த வாங்க, மறந்து விடாதீர்கள். உங்கள் ஆதரவு எப்பயும் கொடுங்க. குளியல் அறைக்கு வாங்க அன்பர்களே, குளிக்கலாம். கிராமத்து குளியல் வாங்க. இப்படி தண்ணியில் யார் யார் குளிச்சிங்கன்னு சொல்லுங்கள். நீங்கள் தொடர்ந்து நம்ம சொல்லுங்கள், ஊக்கமாக்க வைங்க அன்பர்களே. நம்மளது ஒரு சின்ன சேனலு, உங்கள் ஆதரவு எப்பவும் தேவை. உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிடுங்க நண்பர்களே, சொந்தங்களே, மறந்து விடாதீர்கள். உங்கள் ஆதரவு எப்பயும் கொடுங்க, மறந்து மறந்து விட்டுறாதீங்க. தொடர்ந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் அன்பு சொந்தங்களே. நம்ம வீடியோ நேரலைக்கு அனைவரும் வாங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் அன்பு உறவுகளே, உயிரின் மேலே நண்பர்களே. குளியலுது எப்படின்னு பாருங்கள். அப்படி இயற்கையான குளியலுங்க சொந்தங்களே. மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் இனிமையாக அமைய வேண்டும் அன்பு சொந்தமே.